செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். பாம்பாறு அணையிலிருந்து ஆயக்கட்டு பாசன பகுதிகளுக்கு தண்ணீர் திறப்பு கலெக்டர் தினேஷ்குமார் திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பாம்பாறு அணையிலிருந்து ஆயக்கட்டு பாசன பகுதிகளுக்கு தண்ணீரை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் திறந்து வைத்து மலர் தூவி வரவேற்று பேசுகையில், ஊத்தங்கரை வட்டத்தில் பாம்பாறு நீர்த்தேக்கம் 1983ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. பாம்பாறு நீர்த்தேக்கத்தின் முழு நீர்மட்ட உயரமான 19.68 அடி. இதன் முழு கொள்ளளவு 280 மில்லி கனஅடியாகும். பாம்பாறு நீர்த்தேக்கத்தில் இருந்து 2024, 2025ஆம் ஆண்டு ஆயக்கட்டு பாசன பகுதிகளுக்கு பாசனத்திற்காக 20/3/2025 முதல் 120 நாட்களுக்கு அரசு ஆணையின்படி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதன் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டத்தில் 12 கிராமங்கள் மூலம் 2501 ஏக்கரும், தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டத்தில் 4 கிராமங்கள் மூலம் 1499 ஏக்கரும், மொத்தம் 16 கிராமங்கள் 4000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. முதல் மண்டலத்திற்கு 0 கிலோமீட்டர் முதல் 11.725 கிலோமீட்டர் மற்றும் பிரிவு கால்வாய் மூலம் 2501 ஏக்கரும், இரண்டாவது மண்டலத்திற்கு 11.725 கிலோமீட்டர் முதல் 31.500 கிலோமீட்டர் வரை பிரதான கால்வாய் மூலம் 1499 ஏக்கரும் என மொத்தமாக 4000 ஏக்கர் நிலங்கள் பயனடையும். விவசாய பெருமக்கள் நீர்வளத்துறையினருடன் ஒத்துழைத்து நீரினை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக விளைச்சல் பெறும் நோக்கத்துடன் செயல்பட மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் நீர்வளத்துறை சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுவதாக தெரிவித்தார்.